தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் வகையில் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா திருநெல்வேலியில் இன்று தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அங்கு நடைபெறும் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் எழுச்சி பேருரையாற்றி வாக்கு சேகரிக்க வருகை தரும் முதலமைச்சரை வரவேற்க பொதுமக்களும் கழகத் தொண்டர்களும் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற உயர்ந்த லட்சியத்துடன் தமிழக மக்கள் நலனுக்காக தொண்டாற்றுவதில் வரலாற்று சாதனைகள் படைத்து வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா தமிழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தை மகத்தான வெற்றி பெறச் செய்யும் வகையில் பல்வேறு பகுதிகளிலும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டங்களில் பேருரையாற்றி வாக்கு சேகரித்து வருகிறார். சென்னையில் கடந்த ஒன்பதாம் தேதி தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடர்ந்து விருத்தாசலம், தர்மபுரி, அருப்புக்கோட்டை, காஞ்சிபுரம், சேலம், திருச்சிராப்பள்ளி, புதுச்சேரி, மதுரை, விழுப்புரம், கோவை, பெருந்துறை, தஞ்சாவூர், அரக்கோணம் ஆகிய இடங்களில் நடைபெற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்களில் எழுச்சி உரையாற்றி லட்சோப லட்சம் கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கழக வேட்பாளர்களுக்கு பேராதரவு திரட்டினார். பெருந்துறையில் கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்ற பிரம்மாண்ட தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அஇஅதிமுகவின் வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல் அறிக்கையை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெளியிட்டு தமிழக மக்களின் ஒட்டுமொத்த ஆதரவையும் பெற்றார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தாம் போட்டியிடும் சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியில் கடந்த ஆறாம் தேதி சுற்றுப்பயணம் செய்து பொதுமக்களிடையே எழுச்சி உரையாற்றி வாக்கு சேகரித்தார். தமது தேர்தல் பிரச்சார சூறாவளி சுற்றுப்பயணத்தின் தொடர்ச்சியாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நேற்று சென்னையில் தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். சென்னையில் பதினாறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் முதலமைச்சர் நேரில் சென்று பல்லாயிரக்கணக்கான மக்களிடையே எழுச்சி உரையாற்றி பேராதரவு திரட்டினார். இதனைத் தொடர்ந்து திருநெல்வேலியில் இன்று மாலை தீவிர தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பெல் மைதானத்தில் நடைபெறும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் எழுச்சி பேருரையாற்றி வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு பேராதரவு திரட்டுகிறார். இக்கூட்டத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, சங்கரன்கோவில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், நான்குநேரி, ராதாபுரம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவன்கோடு, கிள்ளியூர் ஆகிய தொகுதிகளில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க மற்றும் தோழமை கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எழுச்சி பேருரையாற்றுகிறார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை வரவேற்கவும் அவரது எழுச்சி உரையை கேட்கவும் கழகத் தொண்டர்களும் பொதுமக்களும் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர்.
அம்மா அவங்க திருநெல்வேலி வாரதை நாங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்குறோம்.
அம்மா வந்து நிறைய திட்டங்களை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்காங்க. அதில் முக்கியமான ஒன்றுன்னா தாலிக்கு தங்கம். அது வந்து நாலு கிராமம் இருந்து இப்போ எட்டு கிராமம் உயர்த்தி தந்திருக்காங்க. இப்போ நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்க கா தாலிக்கு கூட வழி இல்லாமல் திருமணம் முடிக்க முடியாமல் இருந்த ஏழை எளிய பெண்களுக்கெல்லாம் இப்போ அம்மா சார்பில் நல்லபடியாக கல்யாணம் நடந்துட்டுருக்கு. அதுவே ரொம்ப வரவேற்கத்தக்கது. மீண்டும் அம்மா ஆட்சி வளர நாங்கள் ரொம்ப பாடுபடுவோம். கண்டிப்பாக அம்மா ஆட்சி மீண்டும் வளர வேண்டும்.
முதலமைச்சர் அம்மா இங்கே வராங்க. அவங்கள நாங்கள் வந்து மாணவர் சார்பாக எல்லாருமே வ- எதிர்பார்க்கிறோம். அம்மா வந்து எங்களுக்கு வந்து நிறைய செஞ்சுருக்காங்க. லேப்டாப் கொடுத்துருக்காங்க, சைக்கிள் கொடுத்துருக்காங்க, டென்த்து டுவெல்த்து முடிச்சிருக்காங்க, ஸ்காலர்ஷிப் பணம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நாங்கள் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும். இப்போ நான் செகண்ட் இயர் படிக்கிறேன். காலேஜ் அம்மா கொடுத்த லேப்டாப் தான் ஸ்காலர்ஷிப் எல்லாம் பண்ணுறேன். என்னோட முதல் ஓட்டு அம்மாவுக்கு தான்.
அம்மா திரு பழங்கோட்டைக்கு வராங்க. அவங்க பேச்சை ஆர்வம் கேட்டு கேட்கறதுக்கு நிறைய ரெடியாக இருக்கும். இஸ்லாமியருக்கு நல்ல சலுகை செஞ்சுருக்காங்க. எல்லா பள்ளிவாசலுக்கும் அரிசி மானியம் கொடுத்துருங்க. இதே பாகிஸ்தானில் பாராட்டி அம்மாவை இது பண்ணி பேப்பரில் இது பண்ணியிருக்காங்க. பேச்சுக்கு ரெடியாக இருக்கோம் நாங்கள். அம்மா வர இருக்க நாங்கள் இஸ்லாமியர்லாம் ஆர்வமாக இருக்கோம். அம்மா இஸ்லாமியருக்கு நல்ல உதவி செஞ்சுருக்காங்க. எல்லா பள்ளிவாசலுக்கும், தமிழ்நாடு ஃபுல்லாக பள்ளிவாசலுக்கும் நோம்பு கஞ்சிக்கு அரிசி கொடுத்துருக்காங்க. எந்த மாநிலத்தில் இல்லாத தமிழ்நாட்டில் அம்மா இது பண்ணியிருக்காங்க. இஸ்லாமிய பாதுகாவலர் எங்கள் அம்மா தான். அவங்க வர இருக்க நாங்கள் வந்து ஆர்வமோடு இருக்கோம்.
புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வழக்கறிஞர் சேமநல நிதியை ரூபாய் ஐந்தே கால் லட்சம் என்று உயர்த்தினார்கள். மீண்டும் தற்பொழுது தேர்தல் அறிக்கையை அதை ஏ ஏழு லட்சமாக உயர்த்தியிருக்கிறார்கள். அதனால் வழக்கறிஞர்கள் அனைவரும் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நீதிமன்றத்திற்கு எதிர்த்தால் உள்ள மைதானத்தில் பேச இருக்கிறார்கள். அவருடைய பேச்சை கேட்பதற்கு பொதுமக்கள் அனைவரும் ஆவலோடு காத்து கொண்டு இருக்கிறோம்.